கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நான் வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்தேன். அதில் வந்து நம்ம பிரபல டைரக்டர், நம்ம பகுதியை சேர்ந்தவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்னன்னாக்கா வந்து அவர் ஒருத்தர்னால ஏமாற்றப்பட்டதாகவும் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதாகவும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது அவருக்கும் இந்த பேட்டி மூலியமாக நான் சொல்லியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தவறு செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் காப்பாற்றுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. அவருக்கு ஏதாவது வந்து அதில் வந்து எதுவும் பிரச்சனைனா அவர் சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் வந்து அதில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னாக்க அவரும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்க, ரெக்கார்டு இருக்குது அவருக்கு வந்து அவங்களுக்குள்ள என்ன டீலிங் இருந்துச்சு என்ன அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு வச்சிருக்காரு. சட்டப்படி அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டைரக்டர் மேலே எஸ்பி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அதனால் தேவையில்லாமல் வந்து பிஜேபியில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, அவர் பேர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு அவதூறு, அவர் என்ன எனக்கும் அதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், பாரதிய ஜனதா கட்சி 4-5 பேர் சப்போர்ட் பண்ணுறாரு, மாவட்ட தலைவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் அந்த பேட்டியின் மூலியமாக சொல்லிக்கிறேன். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தவறு செய்கிறவர்களை காப்பாற்றுறதுக்கு கட்சி கிடையாது. தவறு செஞ்ச யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். அவருக்கு ஏதாவது கேட்கணும்னா நேரடியாக வந்து கேட்டிருக்கலாம், இல்லை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கறது, கட்சியை அசிங்கப்படுத்துறது, கட்சியுடைய தலைமை வந்து அவருக்கு வந்து குற்றம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது, அதெல்லாம் நான் வந்து மறுக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி செய்திகளை அவர் வந்து நிறுத்திக்கிறணும். அது மீறும் தொடர்ந்தாக்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து ஆர்ப்பாட்டம் அளவுக்கு போக வேண்டாம், இது பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் சொன்னால் பரவாயில்ல. அவர் வந்து கட்சியை இழுக்கிறார். தனிப்பட்ட ஒருத்தர் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அதுக்கு எவ்வளோ வந்து நடவடிக்கைகள் இருக்குது. இது கட்சியில் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அதை செய்தி ஆக்கணும் அப்படிங்கிற சம்பவத்தை அவர் நிறுத்திக்கிறணும். தொடர்ந்தா நாங்கள் வந்து அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
அவரோட பேரே.